இந்த மடாதிபதிகளிலே ஒரே ஒரு மடாதிபதி மட்டும்தான் அறிவுடையவராக இருந்திருக்கிறார். அவர் திராவிட மாபாடியம் என்ற ஒரு மாபெரும் நூலை, சிவஞான போதம் என்றொரு கொள்கை கோட்பாட்டு நூல் இருக்கிறது த சைவத்திற்கு. வெறும் பனிரெண்டே சூத்திரங்கள். நீ கே கேட்டால் வியப்படைவார். பனிரெண்டு சூத்திரங்கள். ஒரு சூத்திரம் ஒரு வரி இருக்கும், ஒரு சூத்திரம் நாலு வரி இருக்கும், ஒரு சூத்திரம் ரெண்டு வரி இருக்கும். மொத்தம் பனிரெண்டு சூத்திரம் தான் இருக்கும். பனிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து முப்பது நாற்பது வரிக்குள் ஒரு பெரிய நூல். இந்த ப நாற்பது வரிக்குள் நீ விரலில் சுருட்டி வைத்துக் கொள்ளலாம். அந்த நூலுக்கு விளக்கம் இவ்வளவு எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவு எழுதிய பிறகும் எஞ்சி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அந்த சிவஞான பாடியத்தை, அதனுடைய தமிழை, அவர்கள் எழுதியிருக்கிற விதத்தை, இந்த மாதிரி இந்த மதுரை சாமியார் மாதிரி, இந்த திருவாவடுதுறை சாமியார் மாதிரி ஒரு சாமியார் தான் அவர். ஒரு மனிதன் எவ்வளவு ஆக்கப்பூர்வமான திராவிட மாபாடியம் என்ற பெயராலே சிவஞான யோகியார் என்பவர் எழுதிய உரை இருக்கிறதே, பனிரெண்டு சூத்திரங்களுக்கு எழுதிய உரை. உலகத்திலேயே ஒரு மதத்தை பன்னிரெண்டு சூத்திரத்திற்குள் சொல்ல அவனாலே தான் முடிந்தது. அதற்கு இவ்வளவு பெரிய பாரகாவியம் போன்ற ஒரு உரையை எழுத இவனாலே தான் முடிந்தது. அந்த ஒரு சாமியாரை தவிர வேறு எல்லாம் சோத்து சாமியார்.
அவர் எந்த காலகட்டம்?
நம்முடைய அது ஒரு முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருப்பார். ரொம்ப சிறந்த ஆள் அவர்கள். அவருடைய தமிழ் தமிழ் அடாடாடாடாடா பரிமேலழகருக்கு அடுத்த பெரிய தமிழ் நடையை நம்முடைய திராவிட மாபாடியம் நூல். திராவிட மாபாடியம் என்றதற்கு பெயர். அவருடைய மதம் ஆரிய மதம், தெரிகிறதா? சிவஞான போதம் என்பது திராவிட நூல், திராவிட மதத்திற்கான நூல். அதனாலே இவர் எழுதிய விளக்க உரைக்கு திராவிட மாபாடியம் என்று பெயர் வைத்தார். தெரியுமா? அந்த சாமியார்களுக்கு, சோத்து சாமியார்களுக்கு பல்லக்கேறி கொண்டு திரிகிறார்கள் வெட்டியாக. நம்முடைய மதம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய மொழி, நம்முடைய சமயம், சமயத்தினுடைய அடிப்படைகள் எல்லா மதங்களிலிருந்தும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வளர்ச்சியின் மீது ஏறி நிற்பதற்கு சைவம் முயன்றது. திருக்குறளுடைய கோட்பாட்டை வாங்கி கொண்டது, சமணத்தின் கோட்பாட்டை வாங்கி கொண்டது, பௌத்தத்தின் கோட்பாட்டை வாங்கி கொண்டது, எல்லாவற்றினுடைய சிறந்த பொழிவுகளையும் வாங்கி கொண்டு அதன் மீது ஏறி நிற்பதற்கு சைவமும் வைணவமும் ரெண்டும் முயன்றிருக்கின்றன.